ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சமையல் புதிதன் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சட்னி ரெசிபிங்க ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த முறையில் நீங்கள் டிஃபன் ஐட்டத்துக்கு சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க இந்த சட்னி ருசிக்காக அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையிலே இதே அடவுடோடு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம் இப்போ சட்னி சேர்த்துக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன் எண்ணெய் சூடானதும் இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் செத்துருக்கேன் இது கூடவே ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம் காரத்துக்கு நாலு வரமிளகா சேர்த்துக்கலாம் இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி எடுத்துக்கலாங்க இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் நம்ம நூக்கல் சேர்த்துக்கலாங்க நூக்கல் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு செத்துருக்கேன் நூக்கலினுடைய தேலை நிற்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் இப்போ சேர்த்து வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கு உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரம் வெங்காயம் நூக்கல்லாம் நல்லா வதங்கி வந்துடுங்க ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம் இப்போ மூணு நிமிஷம் போல் வெங்காயத்தையும் நூக்கலையும் வதக்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் நாலு சேர்த்துருக்கு நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க இப்போ நாலு தக்காளி பழத்தையும் சேர்த்து நூக்கல் வெங்காயம் எல்லாத்தையும் ஒரு நாலு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வதக்கிக்கலாம் இப்போ இது கூடவே கொஞ்சமாக மல்லி தவைய புதினாலாம் சேர்த்துருக்கேன் இந்த மாதிரி சட்னி செய்யும் போது நல்லா சுவையாக வாசமாக இருக்கும் கட்டாயம் சேர்த்துக்குங்க கருவேப்பிலை மல்லி புதினாவை ரொம்ப ஜாஸ்தி சேர்க்காமல் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க சேர்த்து நல்லா ஒரு நாலு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துருக்கேன் இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் சூடு முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னியும் கெட்டியாக அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கங்க இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம் எப்போதும் போல் தாளிப்பு கரில் அரை டீஸ்பூன் எண்ணெய் அரை டீஸ்பூன் கடுகுல தம்பருப்பு கருவேப்பில் கொஞ்சமாக பொரிஞ்சதும் இப்போ நம்ம சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த முறையில் நீங்கள் நூக்கல் சட்னி செய்து பாருங்கள் நூக்கல் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த சட்னியில் நம்ம நூக்கல் சேர்த்த மாதிரி கொஞ்சம் குளம் தெரியலங்க அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க கண்டிப்பாக இந்த சத்தான ருசியான நூக்கல் சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து நிச்சயமாய் நம்மளுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி வணக்கம்